Hi viewers, Raja சாருக்கு நடந்த பாராட்டு விழாவின் சுவாரஸ்யமான மூமெண்ட்ஸ், யாருமே கவனிக்காத சில கோணங்கள், நிறை குறைகள், இவற்றை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க. ராஜா சாரின் பாராட்டு விழாவுக்கு நானும் போயிருந்தேன். வழி நெடுகிலும் அவருடைய அரிய புகைப்படங்கள் நம்மை வரவேற்றன. செல்ஃபி எடுக்கிறதுக்காகவே சில பிரம்மாண்டமான ராஜா சார் உருவங்களும் இருந்தன. அந்த உருவத்தில் இருந்த கண்களில் இருந்த அந்த உயிர்ப்பு என்னை ஈர்த்தது.
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன்.
இப்போ முதல்வர் ராஜா சார், ரஜினி, கமல் இவங்களுடைய மாஸ் என்ட்ரி. நிகழ்வின் முதல் பாடலான அமுதே தமிழே அழகிய மொழியே பாடலை ராஜா சாரே பாடினது அற்புதமான மொமெண்ட். எல்லாரும் அந்த பாடலை பதிவிடுறாங்க. ஆனா அதுல கவனிக்கப்பட வேண்டியது பாடலையும் தாண்டி அவருடைய அற்புதமான எக்ஸ்பிரஷன்ஸ், நெகிழ்வு, உடல் மொழி.
அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்பா.
இசை பல தமிழ் தரும் சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
இவருக்காகவே பிறந்த இந்த வரிகள்.
என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது? என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது?
அவரோட அந்த அழகியலை பாருங்க, ஏஸ்தட்டிக் சென்ஸ். பூங்குயிலே என்னோடு தமிழே நீ பாடு அப்படின்னு வரிகள் வரும்பொழுது கமலஹாசனை கூட கூட்டுகிறார் பாருங்க பாடத்துக்கு.
பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் சுவையோடு கவிதைகள் தான், தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனிசையே, தமிழிசையே தனி இசையே, தரணியிலே முதலிசையே.
ஊன் என்றால் உடல், ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகமே மறந்து போகும். இது அவருக்கு தான்.
ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். ஊன் மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
அவருக்கே உரித்தான இந்த வரிகளுக்கு எல்லாரும் ஆர்ப்பரித்து கை தட்டுறாங்க பாருங்க.
பொன்னல்ல பொருளல்ல புகழல்ல செல்வங்கள், பொன்னல்ல அல்ல பொருளல்ல செல்வங்கள். கலை பலவும் பயில வரும் அறிவு வளம் பெருமை தரும். என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது? என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது?
இந்த நிகழ்வில் எல்லாரும் பாடின பாடல்கள் எல்லாமே முதல்வருடைய பிளேலிஸ்டா, அவருடைய சாய்ஸ். அண்ட் பகுத்தறிவுவாதி கமல் ராஜா சாரோட சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த நிகழ்வு உள்ளே நம்ம கண் நனைத்தது, அதே சமயம் வெளியே மழை மண் நனைத்தது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் ராஜா சாருக்காக அவர் எழுதிட்டு வந்த ஒரு பாட்டு, அதனுடைய 4 மேஜிக்கல் லைன்ஸ் அப்படியே காற்று மண்டலத்தை அலங்கரித்தது.
உனை இந்த உலகுக்கொரு நன்றி, நம்மை சேர்த்த இயலுக்கும் நன்றி, மாறாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி, மனங்கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி, உயிரே வாழ், இசையே வாழ், தமிழே வாழ். வணக்கம்.
இந்த ப்ரோக்ராம்ல லண்டன்ல ராஜா சார் நிகழ்த்து காட்டின அந்த வேலியன் சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அதே கலைஞர்களை வைத்து அதே கண்டக்டர் மூலமா இங்குள்ள மக்கள் ரசிக்கும்படியா அந்த நிகழ்வு நடந்தேறியது அரங்கத்தில். அதை எல்லாரும் ரசிச்சாங்க. அதுல எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, லண்டன்காரன் அவனுடைய பெட்டி படுக்கையோட கிளம்பி வந்து இசைக்கருவியோட இங்க அவனுடைய சிம்பனியில நம்மளுடைய ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா இதை இசைத்து நம்மளுடைய கைத்தட்டலுக்காக எதிர்பார்த்து நிற்கிற அந்த தருணம் சக்சஸ்னா இதுதாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்லி வந்து அவர் வந்து ILAYARAJA, சாரி கமல், ரஜினிகாந்த், விஜயகாந்த், ராமராஜன், முரளி, மோகன் எல்லாருக்கும் ஒரே டைமில் மியூசிக் போட்டு கொடுக்குறாரு. பட் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணுறேன் சார். அது உண்மையிலே கமல்ஹாசன் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நான் அது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் அது சிஎம் முன்னாலேயே அதை நான் பதிவு பண்ணுறேன். கமலுக்கு தான் அவர் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி. இது ஒன்றும் இல்லைங்க.
கமலுக்கு எக்ஸ்ட்ரா பண்றாரு எக்ஸ்ட்ரா பண்றாருன்னு ரஜினி மேடைக்கு மேடை சொன்னாலும் கூட அது மேடையில் அவர் காட்டுற நாட்டினஸ், எல்லாரும் சிரிக்கணும் அப்படின்றதுக்காக செய்கிறது. அதை கூட புரிஞ்சுக்கலைன்னா எப்படி? ஆனால் ரஜினிக்கு அவர் கொடுத்தது எல்லாமே முத்துக்கள். கமலை பொறுத்த வரைக்கும் அவர் ராஜா சாரோட 115 சொச்சம் படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் variety of roles, scripts and stories பண்ணக்கூடியவர். ஸ்டீரியோ டைப்ல அவரோட ரோல்ஸ் இல்லாதனால ராஜா சாருக்கு தீனி போடுற மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் அவரால் கொடுக்க முடியும். நிறைய படங்கள் நிறைய வெரைட்டி கொடுத்ததுனால நிறைய ஹிட்ஸ் வந்திருக்கலாம். ஆனால் கமலுக்கு கிளாசிக்கல் மியூசிக் தெரியும். பழைய பாட்டு எதையாவது கோட் பண்ணி அப்படி வேணும் இப்படி வேணும்லாம் கேட்பாரு. அந்த மாதிரி கமலுடைய இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும் மியூசிக்ல ராஜா சாரோட அவர் ஒர்க் பண்ணும்போது. ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் இன்டர்ஃபியரன்ஸே கிடையாது. அவர் போடுறத போடுங்க அப்படின்னு விட்டுருவாரு. ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாம எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாம இருக்கும்பொழுது அவருடைய கற்பனை இருக்கே, அதுதான் அந்த சுச்சுவேஷனுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அவருடைய அந்த பியோர் வெஸ்டர்ன் மியூசிக்கல் ஹார்ட்டை நம்ம வந்து ராஜா சார் ரஜினிக்கு போட்ட மியூசிக்கில் பார்க்கலாம். அது எல்லாமே நேச்சுரல் பேர்ல்ஸ். கமலோடதெல்லாம் வந்து கல்டிவேட்டட் பேர்ல்ஸ். கமல் மாதிரி 100 சொச்சம் படங்கள் இல்லாமல் வெறும் 67 படங்கள் தான் ரஜினியோட ராஜா சார் ஒர்க் பண்ணியிருந்தாலும் கூட அந்த பாடல்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை ரஜினிக்கும் பெரிய புகழை ராஜா சாருக்கும் கொடுத்தது. கடைசியாக எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச். ரஜினியுடைய சமீபத்திய ஸ்பீச்சஸ்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஃபயரியாகவும் புதுவிதமான டெக்னிக்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணியும் அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னா அவர் ஸ்பீச்சஸ்ல எல்லா விதமான கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸையும் அசால்ட்டாக தொட்டுட்டு போயிடுறாரு. சுத்தி இருக்கிற அத்தனை மனுஷங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகள், அதாவது அவங்களுடைய வீக்னஸஸை ரொம்ப நகைச்சுவையோட வெளிப்படுத்துறாரு. ஆனா அதை வெளிப்படுத்தும் பொழுது அவர் சொல்ற விதம் எப்படி இருக்குன்னா அந்த ஆளுக்கு அதை விட ஒரு பெரிய புகழ் மாலை போய் விழுந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது குறை சொல்ற மாதிரி சொல்ற குறையும் அவருக்கு மிகப்பெரிய நிறையா மிகப்பெரிய கார்லண்டா போய் அந்த பர்சனுக்கு விழுது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சமீபத்துல ஒரு ஸ்பீச்ல அவர் நீயா நானா கோபிநாத்தை பத்தி சொன்னார். நீயா நானா நிகழ்ச்சியில உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரோட மனசுக்குள்ள என்ன ஓடுதுங்கிறத உருவி பார்த்து நடுவு ஹாலில் கொண்டாந்து போட்டுருவாரு. அவரு சிறந்த ஆங்கர். அவர்கிட்ட தனியா ஒரு ரூம்குள்ள போய் மாட்டிக்க முடியுமா? ஆஹா, 5 வருஷமா ட்ரை பண்றாரு, ஆனா அவருக்கு மட்டும் நான் இன்டர்வியூ கொடுக்கவே மாட்டேனே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இது வந்து ரஜினிகாந்த் வந்து நீயா நானா கோபிநாத்தை குறை சொல்வது கிடையாது, அவருக்குடைய மிகப்பெரிய பாராட்டே இது அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது சூப்பர் ஸ்டாரே இன்டர்வியூ கொடுக்க பயப்படுகிற அளவுக்கு இருக்கிற ஒரு சிறந்த ஆங்கர் அவர் அப்படின்ற ஒரு பெரிய புகழாரம் இது. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ் பத்தி சொல்றாரு, ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே டெட் பாடியை வச்சு எடுக்கிறாருங்க, நான் ஷார்ட் முடியல இன்னும் ஏதோ இருக்கு அப்படின்னு அவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கேன், அவர் பேக்கப்ன்றாரு. அதாவது இவர் வந்து இந்த ஜெனரேஷன் டைரக்டர் அன்பிரடிக்டபிள் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே மாதிரி இந்த ஸ்பீச்ல ராஜா சார் ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்தாரு, கோடி கோடியா டைரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் அவரால் சம்பாதிச்சாங்க. ஆனா புதுசா ஒரு இசையமைப்பாளர் வந்தோடனே ஆர்டிஸ்ட், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் அவர் பின்னாடி போயிட்டாங்க, இன்க்ளூடிங் ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னாரு. இது வந்து அவருக்கான நெகட்டிவ் ஷேட்ல இருக்கிற ஸ்பீச் கிடையாது, இது ஒரு குறை கிடையாது. ஏன்னா அதுக்கு பின்னால் அவர் சொன்னது, ஆனா ராஜா சார் மனம் தளரல, அவர் மனசுல சலனமே இல்லை. எத்தனை குறைகளோ ஃபெயிலியர்ஸோ வந்தாலும் கூட அவருடைய கார் காலையில 7 மணி ஆனா பிரசாத் ஸ்டூடியோவை நோக்கி போகும். அவருடைய விரல்கள் ஹார்மோனியத்துல தான் இருக்கும். அவர் இசை உலகத்துல இருக்கிறவர், அப்படிப்பட்ட ஒரு கர்மயோகி அவர் அப்படின்னு அவர் சொல்லாம சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார் இந்த நிகழ்வுல. இது கிட்டத்தட்ட கம்ப ராமாயணத்துல கம்பன் ராமனை பத்தி சொன்னது மாதிரி, காட்டுக்கு போன்னு சொன்னப்பவும் ராமனுக்கு ஒரே முகபாவம், ராஜ்யத்தை ஆளுன்னு சொன்னப்பவும் அதே முகபாவம், சித்திரத்தில் இருக்கிற தாமரை மாதிரி கூம்பாமல் விரியாமல் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய முகபாவம். அது வந்து ஒரு யோகிக்குடைய சமநிலை. அந்த நிலையோட ராஜா சார் இசை உலகத்துல இருக்காரு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா ரஜினி சார் பதிவு பண்ணிருக்காரு இந்த ஸ்பீச்ல. இதுதான் உண்மையான ராஜா சார், இதுதான் அவருக்கு சூட்டப்பட்ட மிகப்பெரிய புகழாரம் அப்படின்னு சொல்லலாம்.
அந்த மாதிரி வந்து ILAYARAJA வந்து அந்த மாதிரி ஒரு கொடி கட்டி பறந்தார்.
பட் ஒன்றுங்க, ஆக்சுவலி வந்து எப்போவுமே வந்து சக்ஸஸே வந்துட்டு இருந்தால் அந்த சக்ஸஸோட அருமை தெரியாது. அப்பப்போ ஃபெயிலியர் வரணும். ஃபெயிலியர் வந்தால் தான் சக்ஸஸோட அருமை தெரியும். ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கம்ப்ளீட்டாக அவர் அப்படி போயிட்டு இருந்தவர் வந்து இன்னொரு வந்து இசை அமைப்பில் வர்றாங்க. வந்த உடனே எல்லாரும் அந்த பக்கம் சாயிறாங்க. அவருக்கு போய்ட்டு வந்து கோடி கோடியாக சம்பாதிச்ச ப்ரொடியூசர்ஸு, டைரக்டர்ஸ், this thing அவங்க எல்லாம் போகிறாங்க. ஆர்டிஸ்ட்டும் போகிறாங்க, இன்க்ளூடிங் ரஜினிகாந்த். பட் அவரை பற்றி அவர் எந்த கவலையும் படல. டி நகர்லேருந்து பிரசாத் ஸ்டூடியோக்கு ஒரு வண்டி 6:30 மணிக்கு எப்போ அப்படியே போயிட்டே இருந்தது. அந்த ஹார்மோனியம் வாசிச்சுட்டே இருந்தது, ரெக்கார்டிங் நடந்துக்கிட்டே இருந்தது.
ராஜா சாரும் கூட அதே தான பாட்டுல பாடுறாரு, பொன்னல்ல பொருளல்ல புகழல்ல செல்வங்கள்.
பொன்னல்ல பொருளல்ல புகழல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலை பலவும் பயில வரும் அறிவு வளம் பெருமை தரும். என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது? என் நினைவும் கனவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது?
அது வந்து திடீர்னு சொல்லி பாஸ்கர் காலமானார். திடீர்னு சொல்லி அவர் வந்து உசுராக நேசித்த அவர் மனைவி ஜீவா அவங்க காலமானார். அதுக்கப்புறம் பவதாரணி ஒரே டாட்டர். டாட்டர்னா அவ்வளோ அன்பு, அவ்வளோ பிரியம். சும்மா அப்படி உட்காந்துருப்பாங்க, டாட்டர் வந்து அதில் கரண்ட் போகிற கரண்ட் வந்த மாதிரி அவங்க இறந்து போகிறாங்க. அந்த 6 மணி வாசிட்டே இருக்கும், 6:30 மணிக்கு அந்த வண்டி போயிட்டே இருக்கும் பிரசாத் ஸ்டுடியோக்கு. எந்த ஸ்தலமும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, கம்ப்ளீட்லி அவருடைய உலகமே வேற. இங்கே நம்ம உலகத்தில் அவர் இல்லை, இசை உலகத்தில் அவர் இருக்கார். அப்பப்போ இங்கே வந்துட்டு போகிறார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திடீர்னு பிரசாத் ஸ்டுடியோவில் வந்துட்டு இங்கே நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரெக்கார்ட் பண்ணணுங்கிறதுக்காக எத்தனை ப்ரொடியூசர்கிட்ட அவர் வந்து சண்டை போட்டிருக்காரு, எத்தனை டைரக்டர்ஸை இழந்திருக்காரு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதே ரோடில் வந்து ஒரு ப்ரீமியர் தியேட்டரை வந்து வாங்கி ரெக்கார்டு தியேட்டரை கன்வெர்ட் பண்ணி எந்த ஸ்டூடியோ இருந்ததோ அந்த பக்கமே ILAYARAJA போர்டு போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு ரைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரொடியூசர்கிட்ட ஒரு வாங்கி பணம் வாங்கி ஒரு படத்தை வாங்கி கொடுத்துருந்தாங்க. அவங்க திடீர்னு கையை விரிச்சுட்டாங்க, எந்த பணமும் இல்லை உங்களுக்கு, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விட மாட்டார். கோர்ட்டுக்கு போனார், ஜெயிச்சார். எல்லா ரைட்ஸ், எல்லா ராயல்ட்டி இவருக்கு தான். அவருக்கு தலைமை திஸ்டிக் இல்லாமல் எந்த டிவிலேயோ எந்த ரேடியோலையோ எந்த படத்துலேயோ எங்கேயோ கச்சேரி கான்சர்ட்டில் பாடக்கூடாதுன்னு சொல்லி 9 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து அமெரிக்காவில் பாடிட்டுருக்காங்க. 6 மணி. சாமி சார் இப்போ சொன்னால் அவருக்கு பாடிட்டுருக்காரு, உங்கள் பாட்டு பாட முடியாதுன்னு சொன்னால் சட்டம் பைலா எல்லாருக்கும் ஒன்று தானே, என்ன இருக்கோ இது பண்ணுங்க. spb வந்து டெஃபினட்டாக பாட மாட்டான், நிறுத்திடுவான். அப்படியே சார் spb கோச்சிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அவனுடைய நண்பனே கிடையாது. அது பாடிட்டு இங்கே வந்து என்னை பார்க்குறான்னு சொன்னாங்க. அதே மாதிரி spbக்கு வந்து அங்கே பாடிட்டு இருக்காங்க, நியூஸ் போகுது. அங்கேயே அனௌன்ஸ் பண்ணி இனிமேல் ilayaraja படம் பாடுங்க பாட மாட்டேன், வேறு மியூசிக் டைரக்டர் பாட மாட்டேன்னு நிறுத்திட்டு சென்னை வந்தோடனே அவங்க பார்த்தாங்க. 2 பேர் அந்த இண்டஸ்ட்ரி இழந்தது. ஒன்று எஸ்பி பாலசுப்ரமணியம், இன்னொன்று விவேக். இது 2 பேர் இடத்தையும் யாராவது நிரப்பவே முடியாது. அந்த கோவிடில் வந்து spb இறந்த உடனே பிரதருக்கு சிந்தாத கண்ணீர், பொண்டாட்டுக்கு சிந்தாத கண்ணீர், டாக்டருக்கு சிந்தாத கண்ணீர், நண்பனுக்காக கண்ணீர் சிந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சர்ச்சை வந்தது, ஒரு டிபேட், ஒரு பாட்டு வெட்டு ஆகணும்னு சொன்னால் மெட்டா இல்லை வரிகளா அப்படின்னு ஃபுல் டிபேட், வாக்விவாதங்கள். டிபேட் இருக்கணும், வாக்விவாதம் நடக்கணும், கருத்தை வச்சு நடக்கணும், அப்படியே தனி மத தாக்குதல் இருக்கக்கூடாது. அது என்னுடைய அன்பு அது இது. ஸோ இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 2 மாதம் ஆச்சு, 2.5 மாதம் ஆச்சு. அப்போ தான் ilayaraja மீடியா கிட்டே வந்தாங்க. பண்ணிக்கும் போது சார் இந்த மாதிரி டிபேட் நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, அப்படியா, அது எல்லாம் எனக்கு தெரியாது. சரியாக வந்துட்டு 2 நாள் வந்துட்டு 2000 3000 பேஜஸ்க்கு வந்து நான் சிம்ஃபனி எழுதியிருக்கேன், இது வந்து அங்கே வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறேன் அப்படி சொல்லி போகும்போது வந்து மீடியா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சிம்ஃபனி யாருமே இது வரைக்கும் எழுதுறதில்லை, பண்ணது. இந்த ilayaraja இல்லாத திமிரு வேறு யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு யாரும் சொல்லியிருந்தா ஒத்துட்டுப்பீங்களா? கேட்குறோம், because அதுக்கு தகுதியான மனுஷர். அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணி வந்தார். வந்துட்டு சொல்கிறார், இந்த ilayarajaவை எந்த அளவுகோல் வச்சியும் அளக்க முடியாது, அதுக்கு மீறி நின்னவனா 82 இயர்ஸ் இன்னும் பாருங்க என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லுங்க. அது Ilaiyaraaja, incredible Ilaiyaraaja. Hats off the great maestro, long live. ஒன்றும் இல்லைங்க, நல்லா நீதி நியாயம் உண்மையாக கடினமாக உழைச்சா எல்லாமே உன் பின்னால் வரும். நீ அதுக்கு பின்னாலே போகவே முடியாது. Lead a righteous life, work hard, everything will come after you. Need not go after anything. அந்த மியூசிக் இருக்கிற பவரை நீங்கள் பார்த்தீங்க.
என்னதான் ரஜினி இவ்வளோ அருமையா பேசினாலும் கமல் மேல அவருக்கு ஒரு கண்ணு தான் போங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு நான் இவ்வளோ தூரம் பேசினதும் கமல் பாடின அந்த 4 பாட்டு வரையும் ஒண்ணுதான் அப்படின்னு அவர் சொல்ல, அதுக்கு கமல் கொடுத்த எக்ஸ்பிரஷன் அதோட செம கியூட் எக்ஸ்பிரஷன்.
அந்த மியூசிக் இருக்கிற பவரை நீங்கள் பார்த்தீங்க. கமல்ஹாசன் சும்மா ஒரு 4 வரி பாடினாங்க. அந்த 4 வரியும் ஒன்று தான், நான் இவ்வளோ பேசினதும் ஒன்று தான். அதுதான் அந்த மியூசிக்கோட பவர்.
செம கியூட் எக்ஸ்பிரஷன்.
அதுக்கு அரசன் ராஜா அவர்கள் என்றும் என்றும் நல்லா இருக்கணும்.
நிறைவாக அரசு பணத்தில் அரசு விழாவாக இந்த பாராட்டு விழா நடக்கணுமா என்று கேள்வி கேட்பவங்களுக்குள்ள ஒரு பதிவு. இந்த விழா அரசு பாராட்டு விழாவாக நடந்ததுதான் சாலச் சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த மில்லியனம், இந்த நூற்றாண்டின் மாமேதை ராஜா சார். இப்ப மற்ற நாடுகள்லாம் பாக், மொசாட் இந்த மாதிரி கலைஞர்கள் வாழ்ந்த ஊர்கள்ல அந்த ஊரையே, அவங்க நடந்து வாழ்ந்த இடங்களையே வந்து அரசு பணத்துல ஒரு பெரிய ஒரு தளமாக அந்த அரசுகள் மாற்றி வச்சிருக்காங்க. பண்டைய காலத்திலும் வெறும் போர் மட்டும் புரிஞ்சுட்டு வந்த ராஜாக்களை நம்ம கொண்டாடணுமா? எந்த ராஜாக்கள் கலைஞர்களை ஊக்குவித்தாங்களோ கொண்டாடினாங்களோ அந்த ராஜாக்களை தான் மக்களும் கொண்டாடினாங்க. அப்படி பார்த்தோன்னா உலக சாதனை புரிந்து விட்டு வந்த ஒரு இந்தியனை கொண்டாடுவது மத்திய அரசுடைய கடமை. தமிழக அரசாவது கொண்டாடியதே என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்படி 50 ஆண்டு காலம் கடந்த ஒவ்வொரு கலைஞனையும் அரசு இப்படிதான் கொண்டாடணுமா அப்படின்னு கேட்டோம்னா ராஜா சாரையும் மற்ற கலைஞர்களையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ராஜா சார் எளிய மக்களின் மனங்களை வென்ற ஒரு கலைஞர். மக்கள் மனங்கள்ல என்ன இருக்கோ அதை செயலுக்கு கொண்டு வருவதுதான் அரசனுடைய கடமை இல்லையா? ராஜா சாருடைய பாராட்டு விழா எல்லா மக்களும் எதிர்பார்த்தது. இது அரசு விழாவாக நடந்ததுனால மக்களால இந்த மாதிரி ஒரு நிகழ்வை, ஒரு கலைஞரை கொண்டாடும் ஒரு நிகழ்வை நேர்ல கட்டணம் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களாவது தரிசிக்க முடிஞ்சது. அந்த உலக சாதனையாக வேலியன் சிம்பனி அவர் எங்கேயோ போய் நிகழ்த்திட்டு வந்ததை இங்க மக்கள் கேட்டு ரசிக்க முடிஞ்சது. இது ஒரு தனியார் விழாவாக நடந்திருந்தா இந்த விழாவுடைய ரைட்ஸ் ஒருத்தருக்கு மாத்திரம் போய் சேர்ந்திருக்கும். ஆனா இது அரசு விழாவாக நடந்ததுனால விழாவினுடைய ரைட்ஸ் எல்லாருக்கும் போய் எல்லா தொலைக்காட்சிகளும் இந்த நிகழ்வை லைவா ஒளிபரப்ப முடிஞ்சது. எல்லாரும் சிம்பனியை கேட்டு ரசிக்க முடிஞ்சது. அரசு சார்ந்த அறிவிப்புகளை இந்த விழாவில கொடுக்க முடிஞ்சது. முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் Isaignani Ilaiyaraaja விருது என்ற ஒன்றை அறிவித்திருக்காரு. இசையில உச்சம் தொட்ட கலைஞர்களுக்கு அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராஜா சார பாரத் ரத்னா அவார்டுக்கு சிபாரிசு செஞ்சிருக்காரு. சங்க இலக்கியங்களுக்கு அவர் இசையமைக்கணும்னு ஒரு கோரிக்கையை விழாவில் முன் வச்சிருக்காரு. ராஜா சாரும் இந்த குறிப்பிட்ட மக்கள் தவிர தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் அந்த சிம்பனி எஃபெக்ட், அந்த சிம்பனி என்வாயன்மெண்ட்டை ரசிக்கணும், அதுக்கான உதவிகளை அரசு செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இதெல்லாம் இது அரசு விழாவாக நடந்ததுனாலதான் நிகழ்ந்தது. எளிய மக்களின் மனங்களை வென்ற கலைஞன் முதல்வனுக்கு நிகரானவன், முதல்வனே அவனை வரவேற்பான் என்று சொல்வதை இந்த விழா நமக்கு பறைசாற்றுது. மாமேதைகளை கலைஞர்களை கொண்டாடும் ஒரு சமூகத்தில் தான் மேலும் மேலும் கலைஞர்களும் மாமேதைகளும் தோன்றுவாங்க. என்ன ஒரே ஒரு குறை தான், இந்த நிகழ்வுல வந்து AR Rahman, Anirudh, தேவா போன்ற இசையமைப்பாளர்கள், இன்னும் சமகாலத்துல இருக்கிற யங் மியூசிக் டைரக்டர்ஸ், ராஜா சாருக்கு பாட்டு எழுதின நிறைய பாடல் ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் அந்த விழாவுக்கு அழைப்பு இருக்கோ இல்லையோ வந்து சிறப்பிச்சிருந்தா இன்னும் நிறைவா அமைஞ்சிருக்கும். பதிவை ராஜா சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சின்ன கிரியேட்டர்ஸை ப்ரொமோட் பண்றதுக்காக யூடியூப் கொடுத்திருக்கிற அந்த ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி இந்த வீடியோக்கு உங்களுடைய ஹைப் பாயிண்ட்ஸை கொடுங்க. தொடர்ந்து ராஜா சாரோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.